WhatsApp use பண்ணுற வாடிக்கையாளர்களுக்கு வந்த சோதனை கேளுங்க. நம்ம எல்லாம் உடனே உடனே ஒரு பரிமாற்றத்தை வந்து WhatsApp மூலிமா வந்து எல்லாருக்கும் அனுப்பிச்சிடுறோம். ஒரு வீடியோவாக இருக்கட்டும், இல்லை ஒரு மெசேஜ், ஏன்னா ஒரு செய்தி சொல்லணும்னா உடனே வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு செகண்டில் வந்து கொடுத்துட்றோம். ஆனால் நமக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த WhatsApp நிறுவனம் நம்ம டெல்லி ஹைகோர்ட்டில் போயிட்டு நமக்காக கண்ணீரோடு அழுதுன்னு இருக்காங்க. ஏன் அழுகுறான்னு கேளுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பரில் நம்மளோட அனுமதி இல்லாமல் காவல்துறை வந்து ட்ராக் பண்ணுவாங்க. அதாவது எப்படின்னா, குற்றவாளியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக, தீவிரவாதியை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க யார் யார்கிட்ட பேசியிருந்தாங்க, அவங்க எங்கே இருக்கிறாங்க, அவங்களோட லொக்கேஷன்லாம் ஈஸியாக எடுத்துருவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் என்ன, WhatsApp வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி குற்றவாளி தீவிரவாதிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மொபைல் நம்பரில் யூஸ் பண்ணால் தான் இவங்க ட்ராக் பண்ணி எடுத்துடுறாங்க, நம்ம WhatsApp use பண்ணுவோம்னு சொல்லிட்டு WhatsApp காலோ இல்லை WhatsApp சேட்டோ பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது குற்றவாளியை வந்து கண்டுபிடிக்க முடியல. அதனால் காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, இந்த WhatsApp நிறுவனத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இதுமாதிரி குறிப்பிட்ட நான் சொல்கிற நம்பர் வந்து அவங்களோட சேட்டு மற்ற டீட்டெயிலாம் கேட்குறாங்க. ஆனால் வந்து அவங்க தரமாட்டா சொல்லிட்டு மறுக்கிறாங்க. வாடிக்கையாளர் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி மறுக்கு. இது ஒரு கட்டத்து மேலே என்ன ஆகி போச்சுன்னா, நம்மளுடைய மத்திய கவர்மெண்ட் ஐடியோட விதிமுறையில் வந்து நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்கள ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் தேவையில்லை எனக்கு, எனக்கு ஒட்டுமொத்த வாடிக்கையாளர் தான் தேவைன்னு சொல்லிட்டு தரவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குவாதம். அதுக்கு கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்றைக்கி வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து இது வழக்கு நடக்குது. அப்போ நம்ம WhatsApp நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, இது என்ன அநியாயம், எங்களுடைய வாடிக்கையாளருடைய பர்சனலை வந்து நீங்கள் கேட்குறீங்க, அப்படி நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னு சொன்னால் நாங்கள் நாட்டை விட்டே போயிடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் இதை தீர்ப்பு என்ன ஆக போகுது தெரில. கொடுத்து தான் ஆகணும்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை நீங்கள் நாட்டை விட்டே போங்க WhatsApp வேணாம் அப்படி சொல்ல போகிறாங்களா தெரில. மக்களாகிய நீங்கள் வந்து இது எப்படி நினைக்கிறீங்க சொல்லுங்கள். WhatsApp நிறுவனம் வந்து பர்சனலில் கொடுக்கலாம்னு சொல்கிறீங்களா, இல்லை இது இப்படி தான் நடைமுறைக்கு வளர்த்தணும் அப்படின்னு சொல்ல, இல்லை அவங்க நாட்டை விட்டே போனால் பரவாயில்ல அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அது ரீசனோட கமெண்ட் பண்ணுங்கள்.